அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த பிரபஞ்சத்தில் பல கோள்கள் சுற்றி வந்திருந்தாலும் இந்த பூமியை, நாம் வாழும் பூமியையும் பூமியில் உள்ள ஜீவராசிகளின் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் கோள்கள் 9 தான். அந்த வகையில் இந்த கோள்களை குறித்து பார்ப்போம். 1 சூரியன், 2 சந்திரன், 3 செவ்வாய், 4 புதன், 5 வியாழன், குரு என்றும் கூறுவர், 6 சுக்கிரன், 7 சனி, 8 ராகு, 9 கேது. மற்றும் உபகோள்கள் சில இருக்கின்றன. அவை மாந்தி, யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ என்ற உபகோள்கள் இருக்கின்றன. அவை கேரளத்தில் மாந்தியை அதிகம் பயன்படுத்துகின்றனர். கேரளம், ஆந்திரம் போன்ற இடத்தில் மாந்தியை பயன்படுத்தி பல.